DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பெரியவர்களுக்கு வரக்கூடிய டயபெட்டிக் ஃபுட் அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன் வந்து டயபெட்டிக் ஃபுட்டு வந்து டயபெட்டிஸில் அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிறது, டயபெட்டிக் நீரிழிவு நோய், சர்க்கரை நோய், இப்படி எதை சொன்னாலும் இது தலை முதல் கால் வரை, கால் நகம் வரைக்கும் இது அஃபெக்ட் ஆகுது. இதுதான் வந்துட்டு உண்மை. என்னென்னா, இப்போ நம்ம நிலங்களை நம்ம வந்து மூணு வகையாக பிரிச்சிருக்கோம். நஞ்ச நிலம், பூஞ்ச நிலம், கச்ச நிலம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எல்லா நிலங்கள்லேயும் ஏதாவது நீங்கள் விதைச்சிங்கன்னா எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் முளை விடும். ஆனால் கடைசி வரைக்கும் வராது. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு, ஏன்னா இந்த நிலத்தில் இதுதான் விளையும், இந்த நிலத்தில் இதுதான் விளைந்து கனி கொடுக்கும்ன்றது நிலத்தினுடைய தன்மை. That's called constitution of the land. அதே மாதிரி உடம்புக்கும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் the பாடி இருக்குது. அது ஹோமியோ இல்லை. அது என்ன சொல்கிறேன்னா, இந்த விதமான உடம்புகளுக்கு வந்துட்டு, அதாவது பொத பொதன்னு இருக்கிற உடம்புங்களில் வந்துட்டு சுகர் வந்துட்டு வர்றது வந்துட்டு காமன். ரெண்டாவது நம்ம பரவலாக பார்க்குறோம் என்னென்னா, சுகர் நிறைய சாப்பிட்டா தான் சக்கரை வியாதி வருது அப்படின்னு ஒன்றும் கிடையாது. சிலவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, சின்ன பத்துலேருந்தே எனக்கு சுகரே பிடிக்காதுங்க, ஆனால் எனக்கு எங்கேருந்துங்க வந்தது சுகருன்ட்டு அப்படியே இருக்குது. சிலவங்க லட்டு, ஜாங்கிரி, பூந்தி, குலாப்ஜாம் இப்படியே சாப்பிட்றாங்க, சுகர் நோய் இல்லை. இது ரெண்டு கேட்டகரியுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நடுவில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த சுகர் ப்ராப்ளம் எல்லாம் இருக்குது, ரைட். இப்போ மாவு சத்து நிறைந்த ஃபுட்டை சாப்பிட்டு அதனால் அது அதிகமாகி சுகர் நமக்கு வருதுன்றது ஒரு பக்கம். உண்மையில் உள்ளே என்ன இது வெளிப்புறமாக, உண்மையில் உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு சொன்னால், ஒவ்வொரு செல்லுக்கு மேலேயும் ரிசெப்டார்னு ஒன்று ஒன்று இருக்குது. இப்படி பட்டன் மாதிரி எல்லாம் இருக்குது, ஒவ்வொரு செல்லுக்கும் மேலேயும் இருக்குது. இப்போ இந்த ரிசெப்டார்ஸ் எல்லாம் வந்துட்டு, இப்போ நம்ம வந்து பேசுகிறது வெறும் டயபெட்டிஸ் மாத்திரம், சுகர் பற்றி மாத்திரம். இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் பேன்கிரியாஸ் அப்படிங்கிற கணையத்திலிருந்து சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் வந்தால் தான் சுகரை அமுக்கும், கண்ட்ரோல் பண்ணும். வேறு யாராலையும் அமுக்க முடியாது. இது வந்து எங்கே இருக்குது? பேன்கிரியாஸ் கணையத்தில் இருக்குது. கணையத்தில் எது ஒன்றை உண்டாக்குறதோ அதுவே தான் இதுன்னு சொல்லியிருக்கேன் நான் ஏற்கனவே. இங்கேயும் அப்படி தான். கணையம்ங்கிறது ஒரு இலை மாதிரியான இருக்கிற ஒரு போர்ஷன். இதில் வந்துட்டு ஹெட் இருக்குது, டெய்ல் இருக்குது. இந்த ஹெட்டில் வந்துட்டு குளுக்கோஸை ஏற்றுறதுக்கு மருந்து இருக்குது. இந்த பக்கத்தில் இருக்கிறதுல வந்து குளுக்கோஸை குறைக்கிறதுக்கு மருந்து, எல்லாமே இதிலே இருக்குது. இது ஒன்று குளுக்கோஸை ஏற்றுறதுக்கு பேர் வந்து குளுக்கோகான், குளுக்கோஸை அடக்கி வைக்கிறதுக்கு பேர் வந்து இன்சுலின். இப்போ நம்ம வந்து பேச போகிறது இன்சுலின் தான். இந்த இன்சுலின் வந்தால் தான் சுகரை வந்து அடக்க முடியும். இப்போது இன்சுலின் வருதா இல்லையான்றது முதல் கேள்வி. இன்சுலின் சரியாக சுரக்குது யாருக்கு? சிலவங்களுக்கு. ஆனால் இன்சுலினை என் உடம்பு யூஸ் பண்ணலை. அதான் நான் சொன்னேன், ஒரு செல்லுக்கு மேலே ரிசெப்டார் இருக்குன்னு சொன்னேன்ல, பட்டன் மாதிரி. இவங்க கொடுக்குற இன்சுலினை இந்த ரிசெப்டார் வந்து வாங்கிக்கணும். இது வாங்கிட்டு உள்ளுக்குள்ளே செல்லில் அனுப்பி அந்த மெட்டபாலிசத்தை அது கவனிக்கும். ஆனால் இந்த ரிசெப்டார் வாங்க மாட்டேங்குது. இதுதான் ப்ராப்ளம். இது வந்து டைப் 1 டயபெட்டிஸ். டைப் 2 டயபெட்டிஸில் என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த இன்சுலினே அங்கே சுரக்கலை, இல்லாட்டி சுரக்குது, போதிய அளவு சுரக்கலை, ரெண்டுமே நமக்கு ப்ராப்ளம் தான். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு வந்துட்டு தலையிலேருந்து கால் வரையில் உங்களுக்கு ப்ராப்ளத்தை அது உண்டாக்கலாம். இப்போ எந்த ப்ராப்ளம் எங்கெங்கே உண்டாக்குதோ அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பேர் வைக்கிறோம். ஸ்கின் அஃபெக்ட் பண்ணிச்சுன்னா டயபெட்டிக் ஸ்கின்னு, கால் அஃபெக்ட் ஆச்சுனாக்கா டயபெட்டிக் ஃபுட்டு, கண் அஃபெக்ட் ஆச்சுன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி, இப்படி பேர் வைக்கிறோம். ஸோ இதனுடைய தொடர்ச்சியை அடுத்ததில் காண்போம். நன்றி, வணக்கம்.